Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
senthilbalaji ponmudi என்று தங்கம் சிக்கலில் முக்கிய தளபதிகள். கூண்டில் ஏற்றப்பட்ட அதிகாரி பூமிநாதன், உக்கிரமான நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ். நெருங்கும் தீர்ப்பு நாள், தப்புவாரா தங்கம்? திமுக அமைச்சர்களுக்கு எதிரான சுமோட்டோ வழக்குகளை விசாரித்து வருகிறார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். கடந்த வாரம் அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு எதிரான வழக்கை விசாரித்து தீர்ப்பளித்த நீதிபதி வழக்கிலிருந்து ஐ பெரியசாமி விடுவிக்கப்பட்டதை ரத்து செய்ததுடன் மீண்டும் வழக்கை விசாரிக்க உத்தரவிட்டார். அதே போல இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்ததாக இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அமைச்சர் தங்கம் தென்னரசு, அவரின் மனைவி மணிமேகலை உள்ளிட்டோர் மீது விருதுநகர் மாவட்ட ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் வாத பிரிவாதம் நடந்து வந்த நிலையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் அவரது மனைவியை விடுவித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்றம் சமீபத்தில் அதிரடி உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவுக்கு எதிராக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். இந்த நிலையில் பிப்ரவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, மார்ச் ஐந்து ஆகிய மூன்று நாட்களும் அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு எதிரான வழக்கு விசாரிக்கப்படும் என்று ஏற்கனவே பட்டியலிடப்பட்டது. அதன்படி இருபத்தி எட்டாம் தேதி வழக்கின் விசாரணை நடந்தபோது தங்கம் தென்னரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் ரமேஷும், தங்கம் தென்னரசுவின் மனைவி சார்பில் டெல்லியின் மூத்த வழக்கறிஞர் ரஞ்சித் குமாரும் ஆஜராகி வாதிட்டனர். இந்த வழக்கின் புலன் விசாரணையின் போது கூடுதல் ஆதாரங்களை சேகரித்து அதன் அடிப்படையில் வழக்கை முடித்து அறிக்கை தாக்கல் செய்தனர் போலீசார். அதனை ஏற்று இவர்கள் குற்றமற்றவர்கள் என விடுதலை செய்யப்பட்டனர். அந்த உத்தரவை மறு ஆய்வு செய்ய தேவையில்லை என்கின்ற வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. அப்போது பேசிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என தங்கம் தென்னரசும் அவரது மனைவியும் தாக்கல் செய்யப்பட்ட மனுவுக்கு புலனாய்வு அதிகாரி பூமிநாதன் முதலில் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு அந்த அதிகாரியே மேல் விசாரணைக்கு அனுமதி கேட்டிருக்கிறார். அதனால் அவரிடம் விசாரிக்க வேண்டியுள்ளது. இதனால் பிப்ரவரி இருபத்தி ஒன்பது பிற்பகல் அவர் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். புலனாய்வு அதிகாரி பூமிநாதன் ஆஜராக வேண்டும் என்கிற நீதிபதியின் உத்தரவு அமைச்சர் தரப்பிலும் திமுக தரப்பிலும் ஒருவித பதட்டத்தை உருவாக்கியிருக்கிறது. இந்த நிலையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகலில் பூமிநாதன் ஆஜராவாரா அல்லது ஏதேனும் காரணம் சொல்லி ஆஜராவதற்கு வாய்தா வாங்குவாரா அல்லது ஆஜராகும் பட்சத்தில் அவரிடம் நீதிபதி எந்த மாதிரி கேள்விகளை கேட்பார் என்கிற விவாதங்கள் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் மத்தியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை எதிரொலித்தபடி இருந்தது. இந்த நிலையில் சரியாக பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புலனாய்வுத்துறை அதிகாரி நீதிபதி முன்பு ஆஜரானார். அப்போது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், எத்தனை ஆண்டுகளாக ஊழல் தடுப்பு சட்ட வழக்குகளை விசாரிக்கிறீர்கள் என நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு அந்த அதிகாரி சுமார் ஏழு ஆண்டுகளாக விசாரித்து வருவதாக கூறினார். இந்த ஏழு ஆண்டுகளில் வழக்கில் இருந்து விடுவிக்க கோரிய மனுவில் தாக்கல் செய்யப்பட்ட வாதத்தின் அடிப்படையில் மேல் விசாரணை நடத்தியிருக்கிறீர்களா என கேட்ட நீதிபதி, இரண்டாயிரத்தி பதினாறில் தங்கம் தென்னரசுவை விடுவிக்க கோரிய மனு விசாரணைக்கு உகந்தது அல்ல என்று கூறிவிட்டு, ஆட்சி மாற்றம் நடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பின் திடீரென மேல் விசாரணைக்கு உகந்ததாக தோன்றியது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பூமிநாதன், வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட வாதத்தின் அடிப்படையில் மேல் விசாரணை கோரப்பட்டதாக தெரிவித்தார். அப்போது குறிப்பிட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், இதே போல மற்ற சாதாரண வழக்குகளிலும் உங்களுக்கு தோன்றுமோ என கேள்வி கேட்டார். மேலும் இந்த வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் அரசு தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி வாதிட ஏதுவாக இந்த வழக்கு விசாரணையை வரும் மார்ச் எட்டாம் தேதி நீதிபதி தள்ளி வைத்தார். ஏற்கனவே சிறையில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கிடைக்காமல் போராடி வரும் நிலையில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி வேறொரு வழக்கில் அமைச்சர் பதவியை இழந்து நிற்கிறார். இந்த நிலையில் மூன்றாவது அமைச்சராக தங்கம் தென்னரசுவின் தலைக்கு மேலே சொத்து குவிப்பு வழக்கு எனும் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. இறுதி விசாரணையின் போது தங்கம் தென்னரசுவின் தலை தப்புமா என்பது தெரிய வரும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.